அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான அணைக்கட்டு பகுதியிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய En Mann En Makkal யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பித்த இந்த யாத்திரையிலே நீங்க உங்களுடைய ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கும் பொழுது நூத்தி எண்பத்தி ஓராவது தொகுதியாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம் ஐயா. நூத்தி எண்பது தொகுதிகளை தாண்டி ஆறு மாத காலமாக இந்த யாத்திரை தமிழகம் முழுவதுமே நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அணைக்கட்டு இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஊருக்கு வந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம். அதே நேரத்துல கடும் வர முடிஞ்சது. சரியான சமயத்துக்கு கிளம்பி விடலாம். பத்தே முக்காலுக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் பேர் நின்றுருந்தாங்க ஹோட்டல் ரூமுக்கு வெளியே. எல்லா இடமும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வருவதற்கு ஒன்றரை மணி நேரம் அந்த தாமதம் வேலூரிலிருந்து கிளம்புவதற்கு. அதனால் இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நீங்கள் அனைவரும் இந்த வெயில்ல எதையும் எதிர்பார்க்காம காலையிலிருந்து காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். முதல்ல உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வணக்கத்தையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக எழுச்சியான இந்த யாத்திரையை நம்முடைய அணைக்கட்டு பகுதியிலே நடத்தி காட்டியிருக்கின்றேன். ஐயா, இந்த ஊர் எவ்வளவு பெரிய ஊர், எவ்வளவு சரித்திரம் வாய்ந்த ஊர் நாங்க ஐயா. உங்களுடைய ஊர் பெயரே சொல்லுகிறது உங்களுடைய ஊர் எப்படிப்பட்ட ஊர். ஆரம்ப காலத்திலே அறுவடை செய்வதற்காக நெல் கதிர்களை யானையை கட்டி வைத்து அதிலிருந்து நெல்லை பிரித்தெடுப்பார்களாம். ஆணை கட்டி என்பது ஆங்கிலேயர்கள் காலத்துல அணை கட்டாக மாறி ஒரு காலத்துல யானையை வைத்து அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த ஊர் இருந்திருக்குமா? சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய ஊர் எப்படிப்பட்ட ஒரு சரித்திர புகழ் நிறைந்த எந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்த ஊராக இருக்க வேண்டும். ஆணையை வைத்து கட்டி அதன் மூலமாக நெல் கதிர்களை பிரிக்கக்கூடிய தன்மை இருந்த காரணத்தினால் அணை கட்டி இன்னைக்கு நாம நின்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லைங்கய்யா, இந்த ஊர்ல விவசாயத்திற்கான ஊர் இது. எங்கே பார்த்தாலும் கூட விவசாயம் இருக்கும். பட்டி தொட்டி எல்லாம் எல்லா கிராமங்க ஐயா, முழுவதுமாக கிராமம். விவசாயத்தை நம்பிதான் நாம் அனைவரும் இங்கே இருக்கின்றோம். ரொம்ப நாளா உங்களுடைய கோரிக்கை வந்து இலவம்பாடி முள் கத்திரிக்காய். இலவம்பாடி முள் கத்திரிக்காய் என்பது இந்த ஊரில் விளையக்கூடிய மிக முக்கியமான ஒரு விவசாய உற்பத்தி. அதற்கு ஒரு தனித்தன்மை வேண்டும் என்று ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் மாசத்துல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு புவிசார் குறியீடு கொடுத்த ஜிஐ டேக் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய இலவம்பாடி முள் கத்திரிக்காய்க்கு மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. அப்படிப்பட்ட ஒரு பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கிறது. இன்னைக்கு ஒடுகத்தூர் பகுதியில கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கு மேல கொய்யா பழம் விளைச்சல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஆயிரம் டன், சீசனுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் டன் கொய்யா பழம் இந்த ஒடுகத்தூர் பகுதியிலிருந்து தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது ஐயா. இன்றைக்கு உங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த ஒடுக்கத்தூர் கொய்யா பழத்திற்கும் ஒரு புவிசார் குறியீடு வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக அதை பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு செய்து கொடுப்போம். காரணம் என்னங்க ஐயா, புவிசார் குறியீடு வந்த பிறகு அவருடைய ஏற்றுமதி நன்றாக இருக்கும். அதற்கென்று தனித்தன்மையான ஒரு பேர் இருக்கும். இந்தியாவுக்குள்ள எங்க போனாலும் கூட மார்க்கெட் நல்லா இருக்கும். அதான் நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகு ஒரு ஒரு கிராமத்துல அந்த மண்ணிற்கு அந்த மக்களுக்கு தன்மையாக இருக்கக்கூடிய விவசாய உற்பத்திகளுக்கு நாம் புவிசார் குறியீடு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். எனக்கு உங்களுடைய தொகுதியில ஐயா ஸ்ரீபுரம் நாராயண பொற்கோவில் இருக்கு. சக்தி அம்மா இங்க இருக்கிறாங்க. இங்கிருந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய சகோதர சகோதரிகள் சக்தி அம்மாவை பார்க்க வர்றாங்க. நானும் சக்தி அம்மாவினுடைய சீடன். நேரம் கிடைக்கும் பொழுது வெள்ளூர் பொற்கோவிலுக்கு இதே பகுதிக்கு வந்து சக்தி அம்மாவிடம் அருள் பெறுவதற்கு எனக்கும் உங்களை போன்ற நானும் ஒரு தொண்டராக சீடனாக இருக்கின்றேன். அம்மா அவர்கள் இருக்கக்கூடிய தொகுதி வட தமிழகத்தினுடைய ஸ்ரீரங்கம். வட தமிழகத்தினுடைய ஸ்ரீரங்கமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல மிக பழமையான கோவிலாக இருக்கக்கூடிய பள்ளி கொண்டான் ரங்கநாதர் கோவில் இருக்கக்கூடிய பகுதிங்க ஐயா. இப்படிப்பட்ட பெருமையெல்லாம் உங்கள் ஊருக்கு இருக்கு. En Mann En Makkal யாத்திரையினுடைய நோக்கமே ஒரு ஊருக்கு போகும்போது ஊரினுடைய பெருமைகள் எடுத்துச் சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த ஊர் மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட சரித்திரம் வாய்ந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அந்த மண்ணும் மக்களும் எப்படிப்பட்டவர்கள் என்று. இன்னைக்கு ஒரு புத்தகத்தை திறந்து பாருங்க ஐயா, எல்லாமே அமெரிக்கன் கல்வி முறை, ஐரோப்பியன் கல்வி முறை இப்படிதான் இருக்கு. Good morning, good afternoon, miss, thank you இதான் சொல்லி கொடுக்குறான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த மண்ணை சார்ந்து வாழ்ந்தார். நம்ம குழந்தைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும் எப்படிப்பட்ட கோவில் இந்த மண்ணில் இருக்கு, எப்படிப்பட்ட விவசாயம் இந்த மண்ணில் இருக்கு, நம்முடைய முன்னோர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலத்திலே வாழ்ந்திருந்தார்கள் என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் En Mann En Makkal யாத்திரை எங்கேயெல்லாம் சொல்லுகின்றதோ அந்த ஊரினுடைய பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஐயா ஐயா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய மனதின் குரல்ல சொன்னாங்க, இந்த ஊரில் நாகநதி என்கின்ற நதி முற்றிலும் அழிந்து விட்டது. இருபத்தி ஒரு கிராமத்துல ஆயிரம் பெண்கள் ஒன்றாக இணைந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல மறுபடியும் நாகநதியை மீட்டு கொடுத்திருக்கிறீங்க. வெள்ளூர் பகுதி திருவண்ணாமலை, இங்கே உற்பத்தியாக திருவண்ணாமலைக்கு பேர். பிரதமர் அவர்கள் அன்னைக்கு அணைக்கட்டு பகுதியினுடைய மக்கள் இந்த பகுதியில் இந்த இருபத்தி ஒரு கிராமத்துல அந்த பெண்கள் ஆயிரம் பேர் ஒன்றாக இணைந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக நாகநதியை யார் மீட்டெடுத்தார்களோ இந்தியா முழுவதும் தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி மூலமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தெரியப்படுத்தினார். அப்பதான் நிறைய பேருக்கு தெரியும் நாகநதி எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, அது எந்த கிராமம், எந்த மக்கள் வந்து அதை மீட்டெடுத்தார். ஐயா நம்முடைய பிரதமரும் சரி, நம்முடைய மண்ணையும் சரி, மக்களையும் சரி, அதை பெருமைப்படுத்தும் விதமாக இங்கு என்ன இருக்கோ உலகம் முழுவதும் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நாம் இந்த யாத்திரை இங்கே வந்திருக்கிறது ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். ஐயா இந்தியா முழுவதுமே இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் தேர்தல் நடந்த பொழுது உங்களுடைய தொகுதி மட்டும் தேர்தல் நடக்கலைங்க ஐயா. உங்களுடைய தொகுதியில மட்டுமே தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது. காரணம், அந்த அளவுக்கு பணப்புழக்கம், பணத்தை கொடுத்து மக்களுடைய வாக்கை வாங்கி ஏமாற்றி விடலாம் என்கின்ற தைரியம், நம்பிக்கை ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு. குறிப்பாக அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இருக்கக்கூடிய இதே மாவட்டம், இதே ஊர்ல இருக்காரு, காட்பாடியில் இருக்கார். அவருடைய பையன் கதிரானந்தை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்துகின்றார். அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, நம்மகிட்ட பணம் இருக்கு, எப்படியாவது பணத்தை கொடுத்து வாக்கு வங்கி அரசியலை செய்து ஜெயித்து விடலாம் என்று அதிகப்படியாக இங்கே பணம் புழங்கியதால், அதுவும் குறிப்பாக அந்த வேட்பாளருக்கு எம்பி கதிரானந்த் அவர்கிட்ட இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் சோதனை செய்த பொழுது பன்னிரண்டு கோடி ரூபாய்க்கு மேல ரொக்கம் மட்டுமே பிடிச்சான். அதாவது இந்தியா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதி தேர்தல் நடந்தது ஐயா. நடக்காத ஒரே ஒரு தொகுதி நம்முடைய வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி, அணைக்கட்டு உட்பட. அதன் பிறகு ஆகஸ்ட் மாசத்துல தேர்தல் நடந்தது. உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று உங்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கிறார். ஐயா, தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியும் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் இருந்தேன் என்று சொல்வதற்கு லாயக்கு இல்லாதவங்க தாங்க இருக்காங்க. ஐம்பது ஆண்டு அரசியல் இருந்து சம்பாரிச்சுன்னு சொல்லலாம். ஆனா அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரணியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக கிட்டத்தட்ட பாருங்க, நிறைய பேர் நான் பிறந்திருக்கவே மாட்டோம். நான் பிறக்கலைங்க ஐயா. அண்ணன் எம்எல்ஏவாக இருக்கும்போது நான் பிறக்கவில்லை. அண்ணன் எம்பியா இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன். அண்ணன் எம்பி ஆனதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன். அவ்வளவு பெரிய சரித்திரம், அவ்வளவு ஒரு மூத்த தலைவர். ஐம்பது ஆண்டு காலமாக இந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக பள்ளிக்கூடங்கள், சமூக சேவை, கோவில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வேட்பாளராக நின்றார்கள் ஐயா. நிறுத்தி வைக்கப்பட்ட தேர்தல் மறுபடியும் நடத்தப்பட்ட பொழுது உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் வெறும் எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தார். இன்னைக்கு திரும்பி பாருங்க, அந்த எம்பி வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முடிய போகுது. ஐந்து ஆண்டுகள் ஒரு மாசத்துல முடிச்சிடும். ஐந்து ஆண்டுகளாக அப்பா ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். தமிழக கேபினெட்ல இரண்டாவது ரேங்கில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்தான் ரொம்ப பவர்ஃபுல்லான மனிதர். ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், அதன் பிறகு துரைமுருகன் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க ஐயா. தந்தை பவர்ஃபுல்லான ஆளு, பையன் எம்பி. அப்படி இருந்தும் கூட நம்முடைய வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன நடந்திருக்குன்னு நீங்க பாருங்க. எதுவும் நடக்கல. எங்கே சென்றாலும் கூட விவசாய மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நேற்று போயிருந்தோம் ஐயா, நேற்று கேள்விக்குப்பம் போயிருந்தோம். மக்களுடைய கோரிக்கை, அண்ணா மாம்பழம் இவ்வளவு விளையுது, ஆனா ஒரு குளிர்பதன கிடங்கு இவர்களால் கொடுக்க முடியும். மோடி ஐயா வந்து விவசாயத்திற்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார், எதை செய்வதற்கும் தயாராக இருக்கின்றார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அதை கொண்டு வருவதற்கு தயாராக இல்லை. அதனால நாங்க ஐயா, அவங்க அப்பா அவ்வளவு பெரிய சீனியர் அமைச்சராக இருந்தது, பையன் எம்பியாக இருந்தும் கூட வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி, குறிப்பாக அணைக்கட்டுக்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான வசதிகள் எதுவும் நடக்கலைங்க. இந்த முறை அதை உடைத்து காட்ட வேண்டிய கட்டாயம். அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட தொடர்ந்து இந்த பகுதியில மருத்துவ முகாம் நூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட மருத்துவ முகாம் நடத்திக் கொண்டிருக்கார்.
அறுநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல ஆபரேஷன் பண்ணிருக்கிறாங்க. நாலாயிரம் பேர்த்துக்கு மேல தனியார் நிறுவனத்திலே வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. நேற்று கூட குடியாத்தத்தில் இரண்டாயிரம் பேர்த்துக்கு வந்து வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து உங்களுக்காக பாடுபடக்கூடிய அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். வென்றாலும் சரி தோற்றாலும் சரி என்னுடைய மக்கள் பணி, என்னுடைய பணி கடன் செய்து கிடப்பது, பணி செய்து கிடப்பது என்று இருக்கக்கூடிய அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க அணைக்கட்டு யாத்திரைக்கு நம்மோடு வந்திருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களுடைய சிறப்பான நன்றிகளை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, இன்னைக்கு பாருங்க, ஒரு விவசாய நிலத்தை இன்னைக்கெல்லாம் பட்டா போட்டு விற்கிற நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. கேட்டா ரியல் எஸ்டேட் பெருசாயிருச்சு. ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் நிலத்தை வாங்கி போட்டா ஒரு அஞ்சு வருஷத்துல டபுள் ஆயிரும். ஒரு பக்கம் விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயா. இன்றைக்கு இந்த பகுதியிலே ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கொண்டான் ரங்கநாதர் கோவில் இருந்தும் கூட அறநிலைத்துறை தன்னுடைய பணியை சரியாக செய்கிறதா அப்படிங்கிற கேள்வி உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க ஐயா. இதற்கு நான் சொன்ன Annamalai என்ன அரசியல் பண்றாரு, எதை பார்த்தாலும் அறநிலைத்துறை திட்டுறாரு அப்படிம்பா. நான் உங்களுக்கு மாண்புமிகு நீதியரசர்கள் நீதிமன்றத்தில் அறநிலைத்துறையை பற்றி என்ன சொன்னாங்க? நேற்று சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நேற்று சொல்றாங்க, இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளின் செயல்பாடு திருப்தி இல்லை, அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு நல்ல சம்பளம் வழங்கினாலும் பணி செய்வதிலே பத்திரமாக உள்ளனர். நீதிபதி புகழேந்தி அவர்கள் நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாசத்துல தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர் பொறுப்பை நீதிபதி அவர்கள் கொடுத்து பாருங்க, தமிழ்நாடு கோவில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஒரு மாதத்தில் பார்க்க முடியும் நீதிபதி சொல்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாசத்துல கோவில் நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை தடுக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாசம் அதிகாரிகள் கடமையை செய்யாமல் சம்பளம் வாங்குவதில் என்ன பயன்? இதெல்லாம் எதுக்காக இது சொல்றேன் நாங்க ஐயா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஆட்சிக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர் கட்டிய அணைகள், அவர் தூர்வாரிய கால்வாய்கள், விவசாய மேம்பாட்டிற்காக காமராஜர் ஐயா பாடுபட்டது. அதற்கு பின்பு வந்த எல்லா முதலமைச்சர்களை சேர்த்தினாலும் கூட காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள்ல செஞ்சது யாரும் செய்தீங்க ஐயா? ஒன்பது ஆண்டுகள்ல விவசாயத்துக்கு காமராஜர் ஐயா செய்ததை எவ்வளவு வாய்க்கால் போட்டாரு, பாசன வசதிகள் உருவாக்கினாரு, எத்தனை அணைகள் கட்டினாரு, எத்தனை செக் டேம் கட்டினார். காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகளை மொத்தமாக எடுத்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலிருந்து அறுபத்தி மூன்று வரை. அதன் பிறகு வந்த எல்லா முதலமைச்சர்களும் இன்னைக்கு வரைக்கும் எடுத்து கூட்டி பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா விவசாயிக்கு செய்திருப்பதை இவங்க யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு தமிழகத்திலே விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நதி, ஆறுகள், நீர்நிலைகள், குட்டைகள், குளங்கள், ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் திரும்ப எடுக்கணும் ஐயா. தண்ணீரை கொண்டு வர அதற்கு தண்ணி கவனம் செலுத்தணும். இன்னைக்கு திமுக காரனுக்கு ஆத்துல தண்ணி வராம இருந்தா நல்லது, ஏன்னா அப்பதான் மணலை திருடி விற்க முடியும். இல்லைங்களா? ஆத்துல தண்ணி வராம இருந்தா நல்லது, அப்பதான் மணலை விற்க முடியும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தண்ணீர் எல்லா இடத்துக்கும் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். குளம் குட்டைகள்ல இருந்து ஆறுகள்ல இருந்து எப்படி ஒரு நாகநதியை இருக்கக்கூடிய சகோதர சகோதரர்கள் நீங்கள் அதை மீட்டுக் கொடுத்தீர்களோ, தமிழகத்தில் எத்தனையோ நதிகளை, தமிழகத்தில் எத்தனையோ ஆறுகளை, தமிழகத்தில் எத்தனையோ குளங்களை மீட்டுக் கொடுத்து இன்னைக்கு நீங்க விவசாயம் பண்றீங்க. எத்தனை பேர் நெஞ்சு தட்டு சொல்லுங்க, உங்கள் குழந்தைகள் விவசாயம் பண்ணுவதற்கு எத்தனை பேர் தயாரா இருக்கிறாங்க? எத்தனை பேர் தயாரா இருக்கிறாங்க? இல்லை, தயாரா இல்லை. விவசாயம் பண்ணா லாபம் இல்லை, விவசாயம் பண்ணா கஷ்டம்தான். மழையை பார்த்து கொண்டு எப்ப மழை வருமோ ஒரு போல நெல்லு போடலாம், ஒரு போல கொய்யாப்பழம் போடலாம்னு உட்கார்ந்து இருக்கிறோம். இப்படியே போனால் இருபது ஆண்டுகள் கழித்து தமிழகம் என்ன ஆகும் என்று யோசிக்க வேண்டும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் உங்களிடம் சொல்லுகின்றேன், பத்தாண்டுகளாக விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக நீங்கள் இணைந்தவரை ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். நீங்க ஓட்டு போட்டீங்க, திமுக ஓட்டு போட்டீங்க, கதிரானந்துக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. ஒரு துரும்பை கிள்ளி போட்டாங்களா? ஐந்து ஆண்டுகளாக உங்க ஏரியா நடந்திருக்கக்கூடிய சாதனைகளை பார்த்தீங்களா?